ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 861வது ஸ்லோகம். ஆனந்தசூஹு ப்ரணயினாம் அனகப்பிரசாத ரங்காதிராஜ பதரக்ஷிணி ரத்னபாசா ந்யஸ்தே முஹு நிஜபரே ஸ்திரதாம் பஜந்த்யா வர்ணாம்சுகம் விதரசி இவ வசுந்தராயாः ஆனந்தசூஹு ப்ரணயினாம் அனகப்ரசாதா ரங்காதிராஜ பதரக்ஷிணி ரத்னபாசா ந்யஸ்தே முஹு நிஜபரே ஸ்திரதாம் பஜந்த்யா வர்ணாங்சுகம் வர்ண அம்சுகம் விதரசி இவ வசுந்தராயாः. அர்த்தம் எப்படி இருக்கு? ரங்காதிராஜ பதரக்ஷிணி, ஸ்ரீ ரங்காதிராஜனின் திருவடிகளை காக்கும் பாதுகையே. அர்த்தமானது பிரணயினாம் உமது அடியார்களுக்கு ஆனந்தசூகு சுகமளிக்கிறீர், ஆனந்தத்தை தருகிறீர். அனக தேவரீர் களங்கமற்றவர், பிரசாதா அமைதியாக நியாயமாக செயல்படுகிறவர் நீங்கள். அதான் அர்த்தம். ஸ்ரீரங்கராதிராஜனின் திருவடிகளை காக்கும் பாதுகையே உமது அடியார்களுக்கு சுகமளிக்கிறீர். தேவரீர் களங்கமற்றவர், அமைதியாக நியாயமாக செயல்படுகிறவர் நீங்கள். இந்த பிரசாதாக்கு அப்படி அர்த்தம். பிரசாதான்னா ஏதோ தருதுன்னு அர்த்தம். அந்த செயல்படுறதுல ஒரு நியாயம் இருக்கும்னு புரிஞ்சுக்கணும். இப்போ நிஜபரே முகு நியஸ்தே, உமது பாரத்தை பூமியின் மீது மீண்டும் மீண்டும் வைக்கும் போது, இப்போ என்ன கற்பனை ஆகுது? பெருமாள் நடக்கிற போதுன்னு அர்த்தம். இப்போ ஒரு ஸ்டெப் வைக்கிற, அடுத்த ஸ்டெப் வைக்கிற, பாதுகை வந்து பூமியின் மேலே படுறது. தன்னுடைய சுமையை பூமி மேலே வைக்கிறது தான் பாதுகை. அப்படி சொல்கிறார் இவர். நிஜபரே முகு நிஜபரே முகு நியஸ்தே, நெஸ்தேன்னா விடுறது, பாரத்தை விடுவது. முகுகுன்னா மீண்டும் மீண்டும், நிஜபரேன்னா தன்னுடைய பாரத்தை, தன்னுடைய சுமையை. ஸோ உமது பாரத்தை பூமியின் மீது மீண்டும் மீண்டும் வைக்கும்போது அப்படின்னா உள்ளர்த்தம் என்ன? பெருமான் உம்மை அணிந்து வைக்கின்ற ஒவ்வொரு தப்படியிலும் ஸ்திரதாம் பஜந்த்யா தன்னை வலிமை ஸ்திரத்தன்மை மிக்கவளாக உணரும் வசுந்தராயாக பூமி பிராட்டிக்கு வர்ண அம்சுகம், அம்சுகம்னா ட்ரெஸ்ன்னு அர்த்தம், வர்ணம்னா வண்ண வண்ண ஆடைகளை ரத்னபாசா தேவரீருடைய ரத்ன கற்களின் ஒளிக்கிரணங்களால் விதரசி இவ வழங்குகிறீர் போலும். திரௌபதிக்கு அருளினது போல இது மாதிரி பெருமான் வந்து பூமி பிராட்டிக்கு விதவிதமான ஆடைகளை பெருமானுடைய திருவடி தன்னுடைய ரத்ன கற்களின் ஒளிகளின் மூலமாக வழங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மெசேஜ் தான் இது. நான் ஒரு தரம் படிச்சுடலாம். ஸ்ரீரங்காதிராஜனின் திருவடிகளை காக்கும் பாதுகையே உமது அடியார்களுக்கு சுகமளிக்கிறீர். தேவரீர் களங்கமற்றவர், அமைதியாக நியாயமாக செயல்படுகிறீர். உமது பாரத்தை பூமியின் மீது மீண்டும் மீண்டும் வைக்கும்போது, அதாவது பெருமான் உம்மை அணிந்து வைக்கின்ற ஒவ்வொரு தப்பிடியிலும் தன்னை வலிமை ஸ்திரத்தன்மை மிக்கவளாக உணரும் பூமி பிராட்டிக்கு வண்ண வண்ண ஆடைகளை தேவரீருடைய ரத்னகற்களின் ஒளிக்கிரணங்களால் வழங்குகிறீர் போலும். வித்தரசின்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, இவன் அது போலன்னு அர்த்தம். சாரி, ஸ்லோகத்தை படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஆனந்தசூகு ப்ரணயினாம் அனக பிரசாதா ரங்காதிராஜ பதரக்ஷிணி ரத்னபாசா ந்யஸ்தே முகு நிஜபரே ஸ்திரதாம் பஜந்த்யா வர்ணாம்சுகம் விதரசி இவ வசுந்தராயா. இப்போ வந்து நான் பார்க்க போகிறது 862வது ஸ்லோகம்.
ஆ, நல்லா தான் இருக்கு வசந்தா.
துவம் சித்ரபானுஹு அசி ரத்ன விசேஷயோகாத் பூம்னா நிஜேன பரிபுஷ்யசி
நல்லா இருக்கு. இல்ல இல்ல, இப்பெல்லாம் குறைஞ்சிருக்கு. சரியா போயிடுச்சு. நான் ஆமாம்மா, இப்ப குறைஞ்சிருக்கு. குறைஞ்சது. இப்போ நான் ரெண்டு தான் வாங்கி போட்டேன். நிச்சயமா இன்னும் ஆமா, ரெண்டு தான் வாங்கி போட்டேன். அதுக்கு நீ சரி வாங்கிட்டு வந்து போ அப்படின்னேன்.
பாவகத்வம் ஸ்வேன ஏவ சௌரி சரணாவனி சந்திரரூபா தேஜஸ்த்ரயி இவ மிலிதா அசி
உன் தரமாட்டேன்னா. அப்புறம் தான் நிச்சயமாவே அவனோட ஆமா, சண்டை போடுவோம். நீ என்ன நீ போ அப்படின்னா அசிங்கமா இருக்கும். ஆ,
தமோபஹ நஹ.
ஐயோ,
த்வம் சித்ரபானுஹ அசி
அதெல்லாம் ஏன் சொல்ற நீ?
ரத்ன விசேஷயோகாத் பூம்னா நிஜேன பரிபுஷ்யசி பாவகத்வம் ஸ்வேன ஏவ சௌரிச்சரணாவனி சந்திரரூபா தேஜஸ்த்ரயி இவ மிலிதா அசி தமோபஹ நஹ.
ஆமா, சொல்லுவாங்க. நீ வந்து சரி. ஆமாண்டி, நான் கிண்டல் பண்ணிட்டு உன்கிட்ட சொல்லாம இருந்தா நான் ஒரு கிலோலாம் வாங்குவேன். அவன் சும்மா இருக்கான். அவன் வாங்கினா என்னன்னா வந்து எனக்கு நான் 1/4 கிலோ தான் தான் சாப்பிடுவேன். நான் ஓகே, எனக்கு வச்சு பழைய ஃபுல்லாகவே எனக்கு செலவாகாதீங்க.
என்ன இருக்குன்னு பாருங்க அர்த்தம்.
ஓகே
இப்படி இருக்க அர்த்தம். சௌ சௌ சௌரி சரணாவணி சௌரிராஜ பெருமானின் பாதரட்சையே ரத்ன விசேஷ யோகாத்து தேவரீர் மீது இழைக்கப்பட்டிருக்கிற ரத்ன ஒளிக்கிரணங்களின் காரணமாக.
வசந்தா, நான் இன்னைக்கு டி நகர் போறேன். நான் டி நகர் போறேன் இன்னைக்கு நைட்டு. எல்லாம் சொல்லியாச்சே, எப்போ உங்களுக்கு? ஞாபகம் இருக்கு, நீ அவங்ககிட்ட சொன்னியா? நீ கொடுத்தது மெம்பரெல்லாம் கொடுத்தியா?
ரத்ன விசேஷ யோகாத்னா இருக்குது, நம்ம ஒளிக்கிரணங்களை சேர்த்துக்கிறோம்.
சொல்லியா? அதான் அதான்
தேவரீர் மீது இறைக்கப்பட்டிருக்கிற ரத்னங்களின் காரணமாக தான் எழுதியிருக்கோம். நம்ம ஒளிக்கிரணங்கள் ரத்ன ஒளிக்கிரணங்களின் காரணமாக அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறோம். துவம் தேவரீர் சித்திரபானுகு ஒரு விசித்திரமான சூரியனாக காட்சி தருகிறீர். அசி இருக்கிறீர், அசின்னா இருக்கிற. நிஜேன பூம்னா உமது உயர்ந்த பண்புகள் காரணமாக இயற்கையாகவே, இந்த நிஜேனா உம்முடைய பண்புகள் காரணமாக, பூம்னா இயற்கையாகவே, டிஃபால்ட்டுன்னு சொல்லுவாங்க, நேச்சுரலாக நடக்கிறது அது. இயற்கையாகவே பாவகத்துவம், பாவகத்துவம், பாவகன்னா நெருப்புன்னு அர்த்தம், அக்னின்னு அர்த்தம். அக்னியோட காரியமே சுத்தம் செய்வது தான். அதனால் பரிசுத்தம் செய்யும் அக்னியின், உண்மையாக அது யஜ்யத்தில் பயன்படுகின்ற அக்னி, யஜ்ய அக்னியின் தன்மையை அடைகிறீர். பாவகத்துவம் அடைந்திருக்கிறீர், அடைந்திருக்கிறீர் நம்ம சேர்த்துருக்கோம். ஸ்வேன ஏவ சௌரி சந்திர ரூபா அசி, அதே காரணங்களுக்காக சந்திரனாகவும் இருக்குது. உம்முடைய குவாலிட்டிஸ் அப்படி இருக்குது. நீர் அக்னி மாதிரி சுத்தமானவர், அதே சமயத்தில் சந்திரன் போலவும் இருக்கிறீர் அதே காரணங்களுக்காக. ஸ்வேன ஏவ சௌரி சந்திர ரூபா, சௌரி கிடையாது, சேன ஏவ சந்திர ரூபா அசி, அதே காரணங்களுக்காக சந்திரனாகவும் இருக்கிறீர். அடியோங்களுக்கு நகா, எங்களை பொறுத்தவரையில் நகான்னா அடியோங்களுக்கு தமோபகா அஜ்ஞானம் என்னும் இருட்டை போக்கும் தேஜஸ்திரயி இவ மிலிதா அசி, எல்லாம் சேர்த்து பார்க்குறோம் நம்ம. இந்த தேஜஸ்திரயின மூன்று தேஜஸ் இருக்குது உங்ககிட்ட. மேற்கூறிய சூரியன், அக்னி, சந்திரன் ஆகிய மூன்றினுடைய தேஜஸ்களின் கூட்டமாக இருக்கிறீர் தேவரீர். அடியோங்களுக்கு அஜ்ஞானம் என்கிற இருளை போக்குகிறது. அஜ்ஞானம் என்கிற இருளை போக்குவதற்கு என்ன தேவைன்னா இந்த மூன்று தேஜஸ்களும் ஒன்றாக இருப்பது. எந்த மூன்று? சூரியனுடையது, அக்னியுடையது, சந்திரனுடையது. இந்த மூன்று குவாலிட்டியும் மேலே பார்த்தோம் நம்ம இல்லையா? அந்த விசித்திர பானுகுன்னு சொன்னார், அதுக்கப்புறம் பாபகத்துவம் சொன்னார், அப்புறம் சந்திரன் வேறு கடைசியில் சொல்லிட்டார் இல்லையா? சந்திர ரூபாசி. ஆக மூன்றும் இவரிடம் இருப்பதனால, பாதுகையிடம் இருப்பதனால எங்களுடைய அஜ்ஞானம், நகா எங்களுக்கு தமோபகா, தம அபஹா அப்படின்னு அர்த்தம், இருட்டை அழிக்கும் ஒரு தேஜஸை உடையவராக ஆகிறீர் அப்படின்னு சொல்கிறார். ஒரு மொத்தம் ஸ்லோகத்தை அர்த்தம் படித்தா நல்லா புரிஞ்சிடும் உங்களுக்கு. சௌரிராஜ பெருமானின் பாதரட்சையே தேவரீர் மீது இழைக்கப்பட்டிருக்கிற ரத்ன ஒளிக்கிரணங்களின் காரணமாக தேவரீர் ஒரு விசித்திரமான சூரியனாக இருக்கிறீர். உயர்ந்த உமது பண்புகள் காரணமாக இயற்கையாகவே பரிசுத்தம் செய்யும் அக்னியின் தன்மையும் அடைகிறீர். அக்னின்னு நம்ம சொல்ல பாப கத்வம் சொல்கிறோம். அதனால் அந்த தன்மையுடையவராக இருக்கிறீர். அதுக்கப்புறம் அதே காரணங்களுக்காக சந்திரனாகவும் இருக்கிறீர். அதனால் அடியோங்களுக்கு அஜ்ஞானம் என்ற இருட்டை போக்கும் மேற்கூறிய சந்திரன் அக்னி சந்திரன் சாரி சூரியன் அக்னி சந்திரன் ஆகிய மூன்றினுடைய தேஜஸ்களின் கூட்டாக இருக்கிறீர் தேவரீர். இந்த மிலிதா அப்படின்னா கூட்டுன்னு அர்த்தம். தேஜஸ்திரயின்னா இந்த மூன்று தேஜஸ்களும் புரியல. இதான் இப்போ ஸ்லோகம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கு ஸ்லோகம். துவம் சித்ரபானுகு அசி ரத்ன விசேஷயோகாத் பூம்னா நிஜேன பரிபுஷ்யசி பாபகத்வம் ஸ்வேன ஏவ சௌரீச்சரணாவனி சந்திரரூபா தேஜஸ்திரயி இவ மிளிதாசி தமோபஹா நஹ. நஹானா எங்களுக்குன்னு அர்த்தம். இப்போது நாம் பார்க்க போகிறது 863வது ஸ்லோகம். எப்படி இருக்குது ஸ்லோகம்? பிரௌட பிரவாள ருச்சிரா புவன ஏக வந்தியா ரங்காதிராஜ சரணாவணி ரம்யச்சந்திரா சம்பின்ன மௌத்திகருச்சி சததம் பிரஜானாம் தாபாத்யயம் திசதி தாரகீதேவ தாரகீதேவ சந்தியா. பிரௌட பிரவாளருச்சிரா புவன ஏக வந்தியா ரங்காதிராஜ சரணாவனி ரம்யச்சந்திரா சம்பின்ன மௌத்திகருச்சிஹி சததம் பிரஜானாம் தாபாத்யயம் திசசி தாபாத்யயம் திசசி தாரகிதேவ சந்தியா. இப்படி சொல்கிறார். ரங்காதிராஜ சரணாவணி முன்னு சொன்ன மாதிரி தான் ரங்காதிராஜனுடைய பாதுகையே. புவன ஏக வந்தியா, உலகோரால் வணங்கப்படுபவர். ஏக வந்தியானா ஒரே வணக்கத்திற்குரிய ஒரே ஆசாமின்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் பண்ணிட்டோம் அதை. உலகோரால் வழங்கப்படுபவர் ஏக வந்தியானா அதான் உலகத்துக்கெல்லாம் ஒரே வந்தனைக்கு உரியவர் அப்படின்னு அர்த்தம். ப்ரௌட பிரவாள ருச்சிரா, ப்ரௌடன்னா நல்லா மெச்சூர்டு, அப்படியா இருக்கிற பிரவாளன்னா பவளப்பாறைகள். ஸோ ப்ரௌட பிரவாள ருச்சிரா சிறந்த பவளங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. பௌடன்னா இன்னொன்று நல்லா பேக்டுன்னு அர்த்தம். பேக்டு அப்படி பவளம்லாம் பேக் ஆகியிருக்கு அவர் மேலே. அதனால் ப்ரௌட பிரவாள ருச்சிரா, அதனால் ருச்சிரான்னா அழகுன்னு அர்த்தம். நம்ம அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதுன்னு போட்டுக்கலாம். ரம்ய சந்திரா அழகிய சந்திரன் போன்ற சம்பிந்தமூர்த்திக ருச்சிகி சிறந்த முத்துக்களால் இழைக்கப்பட்டவரே அப்படி கூப்பிடுறார். அழகிய சந்திரன் போன்ற சிறந்த முத்துக்களால் இழைக்கப்பட்டவரே எப்போதும், சததம்னா எப்போதும், பிரஜானாம் பிரஜைகளினுடைய தாபாத்தியம் தாபங்களை வருத்தங்களை எல்லாம் சாந்தி செய்யும், அழிக்கும்னு அர்த்தம். தாபாத்தியம் தாப அத்தியம் நம்ம சாந்தி செய்யும் புரிஞ்சுக்கலாம். தாரகிதேவ சந்தியா நட்சத்திரங்கள் சூழ்ந்த சந்தியா சாயங்கால அடிவானம் போல திசசி காட்சி தருகிறீர். அர்த்தமாக நினைக்கிறேன். அது கீழே சக்கர்வானத்தின் சிவப்பு பவளம், அந்த சக்கர்வானத்தை சிவப்பாக இருக்கும் ஒரு கலர், அது பவள மேலே சொன்ன பவளத்துலேருந்து தெரியறது தான். நட்சத்திரங்கள் என்ன முத்துக்கள், அதனால் இவரெல்லாம் தெரியறதுனால இது சாயங்கால அடிவானம் போன்று இருக்கிறீர் அப்படின்னு சொல்கிறார்.
என்ன இருக்கு? என்ன இருக்குப்பா?
மொத்தமாக ஸ்லோகத்தை படிச்சுடலாமா?
வேணாம் வேணாம் வேணாம், இருக்குப்பா, கறிகாய் எல்லாம் இருக்குப்பா, எல்லாம் இருக்கு, வேணாம்.
ஸ்ரீரங்காதிராஜனுடைய பாதுகையே உலகோரால் வணங்கப்படுபவரே, சிறந்த பவளங்களால் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறீர்.
அன்னைக்கு உங்ககிட்ட வாங்கின பழத்து கூடயே இன்னும் இருக்கு. அன்னைக்கு வாங்கின பழத்து கூடயே இருக்கு.
அழகிய சந்திரன் போன்ற சிறந்த முத்துக்களால் இழைக்கப்பட்டவரே, எப்பொழுதும் பிரஜைகளினுடைய தாபங்களை வருத்தங்களை எல்லாம் சாந்தி செய்யும் நட்சத்திரங்கள் சூழ்ந்த சாயங்கால அடிவானம் போல காட்சி தருகிறீர். இதுதான் அர்த்தம். இந்த சக்கரவானத்தினுடைய சிவப்பு அந்த பவளம் சொன்னார் பாருங்க, அதில் நட்சத்திரங்கள் முத்துக்கள், அதான் அர்த்தம். ஆனால் முத்துக்கள் என்ன சொன்னார் அவர்? சந்திரன் போன்ற இருக்கிற முத்துக்கள்னாரு. நாம் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு முத்துக்களை நட்சத்திரங்களாக வச்சுக்கலாம், இல்லை சந்திரனும் வச்சுக்கலாம். சாயங்கால அடிவானத்தில் சந்திரன், நட்சத்திரங்கள், சிவப்பு கலர் அப்படி தெரிகிற ஒரு அடிவானம் போல் இருக்கிறதுன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ப்ரௌட பிரபாள ருச்சிரா புவன ஏக வந்தியா, அது புவனைக வந்தியா அப்படின்னு படிக்கலாம். ரங்காதிராஜ சரணாவனி ரம்ய சந்திரா சம்பின்ன மௌக்திகருச்சிः சததம் பிரஜானாம் தாபாத்யயம் திசசி தாரகிதேவ சந்தியா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.